ஒரு வழியாக மலர்விழி கிடைச்சிட்டாங்க. பிரகாஷ் சத்யா குடும்பத்துக்கும் நம்பியோட மாமா ராகினி குடும்பத்துக்கு எல்லோருக்குமே பெரிய நிம்மதி. ஆனால் அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாமல் அடுத்தடுத்த பிரச்சனைகள் ஷாகாஸ் குடும்பத்தை இன்றும் கலங்க வச்சிட்ருக்கு. காயத்ரி நிலைமை என்னங்கிறத கண்டுபிடிச்சே ஆகணும். ஜெய்ஹிந்த் விலாஸ் பத்திரம் பற்றின விஷயங்கள் பிரகாஷுக்கு எப்படி கிடைக்க போகுதோன்னு தெரியலை. ஆனால் மலர்விழி கணேசன் வந்தது, பேகை கொடுத்தது எல்லாத்தையும் சத்யா கிட்ட சொன்னதும் கணேசன் சிக்குவான். அது மாதிரி பேங்க் ஸ்டாஃப் வினோத் பற்றியும் மலர்விழி சொல்லுவா. காயத்ரியோட பல விஷயங்களை மலர்விழி கவனித்து வச்சிருக்கா. அதெல்லாம் இப்போ பிரகாஷுக்கு உதவியாக இருக்கும். அடுத்து நம்பி கொலை விஷயமா மலர்விழி விசாரிக்க தொடங்கினா நம்பி செத்தது உண்மையா இல்லையா, இல்லை உயிரோட தான் இருக்கிறானா என்பது தெரிய வரும். பிரகாஷ் இனி ஒரிஜினல் பத்திரத்தை தேடி பழைய பேப்பர் கடைக்கு அலையணும். இல்லைன்னா சட்ட ரீதியாக அந்த ஒரிஜினல் பத்திரம் காணாமல் போயிருக்கிறத ப்ரூவ் பண்ணி அதை யார் கைக்கு போனாலும் யூஸ் பண்ண முடியாத மாதிரி ஏது நடவடிக்கை எடுத்தாகணும். மேலும் விமர்சனங்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.